அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு புக்கு செய்யப்பட்ட எமர்ஜென்சி சர்வீஸ் ஜனாசா சர்வீஸ்க்குரிய வண்டி. இதில் ஃபஸ்ட் டைம் பாக்ஸ் நோயாளி ஜனாசா. என்ன இதை கட்டாயம் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். இது ஜனாசாவே நோயாளியோ நாம் தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொழிலே இப்படியே தொழுவிக்கிறதுக்கு பள்ளிக்குள்ளேயும் எடுத்து போயிலும் எங்கேயும் போயிலும் மையவாடியிலையும் போயிலும் தனி நபர் ஒரு ஆளாலே இதை உள்ளுக்கு வைக்கலும். இதை வச்சு இதை லொக்கில் போடணும். கட்டாயம் இதை யூஸ் பண்ணணும். இல்லாட்டி இந்த டோர் அடைக்கக்குள்ள இதாகும். இது ஜனாசா மையவாடியில் பயான் பேசுறதுக்கு மைக், அடுத்ததோட மைக்கும் இருக்கு, ஒரிஜினலும் இருக்கு அமைச்சர். மைக்லையும் பேசிக்கொள்ளேலும் தூரத்து பயணம் போகலும்.